பாராளுமன்றத்திலே முப்பத்தி மூணு சதவீதம் நிறைவேறுகிறதோ இல்லையோ, எங்களுடைய தேமுதிகவில் ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு தான் என்று சொல்லி இன்றைக்கு பெண்களுக்காக மகளிருக்காக தனி அமைப்பை அமைத்து இன்று பெண்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய ஏகத்தின் காவல் தெய்வம் எங்களுடைய அன்னியார் அவர்கள் இப்போது எழுச்சி உரையாற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் captain அவர்களுக்கும், அவைத் தலைவர் அவர்களுக்கும், பொருளாளர் அவர்களுக்கும், தமிழகமிருந்து வந்திருக்கும் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும், ஒன்றிய நகர பகுதி கிளை கழக தொண்டர்களுக்கும், அனைத்து அணியைச் சேர்ந்தவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் அனைத்து கழக நிர்வாகிகளுக்கும், இளைஞர் அணியினருக்கும், மகளிர் அணியினருக்கும், கலை இலக்கிய அணியினருக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், media வை சேர்ந்தவர்களுக்கும், captain தொலைக்காட்சியை சேர்ந்தவர்களுக்கும் மற்றும் இங்கு கூடியிருக்கும் லட்சக்கணக்கான எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக தொண்டர்கள் அனைவருக்கும் முதல் கண் எனது பணிவான வணக்கங்களை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் உங்களுக்கு அனைவருக்கும் எனது புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் உங்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வதில், நமது கழகத்தின் சார்பாக தெரிவித்துக் கொள்வதில் பெருமைப்படுகிறேன். I wish everyone happy new year and prosperous Pongal.
captain அவர்கள் அத்தனை லட்சம் மக்களுக்கும் உணவு அளித்து அதனால பெருமைப்படக்கூடியவர். தலைவர் எப்படியோ அவ்வழியே தொண்டர்களும் என்பதை நிரூபித்துக் கொண்டிருக்கும் ஒரே கட்சி நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா வாரத்துல ஒரு நாள் இல்ல இரண்டு நாள் எல்லாருமே மட்டன் சிக்கன் செய்வாங்க. ஆனா இங்க SALEMத்துல மட்டும்தான் காலையிலே மட்டன் குழம்பு செய்து அத்தனை மக்களுக்கும் சிறப்பான உணவு அளிக்கக்கூடிய ஊர் SALEM என்பதை நினைச்சு பெருமைப்படுகிறேன். ஏன் இதெல்லாம் உண்ண உணவு ஒவ்வொரு மனிதனுக்கும் மிகவும் முக்கியமானது என்பதை அனைவரும் உணர்ந்திருக்காங்க. அதே போல SALEMத்தை பத்தி பேசணும்னா இங்கு நாம் நடத்திய அறுபத்தி ஆறு ஜோடி திருமணத்தை நாம் என்றைக்கும் நம் வாழ்நாளில் மறக்க முடியாது. அதே போல இங்கு இருக்கும் மகளிர் அணியை சேர்ந்த திருநங்கைகள் அதிகமாக இருப்பதும் இதே SALEMத்தில் தான் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுக்கு ஒரு மாபெரும் அங்கீகாரத்தை நமது தலைவர் அவர்கள் விருதகிரி படத்தின் மூலம் அளித்து அவர்களின் வாழ்க்கைக்கு மிகவும் ஒரு உறுதியான ஒரு சாட்சியை இன்னைக்கு captain கொடுத்திருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல SALEM என்றவுடன் கள்ளிப்பால் கொடுத்து பெண்களை கொல்லக்கூடிய ஒரு கெட்ட செய்தி இங்கு மிகவும் பிரபலியமாக இருந்தது. இன்றைக்கு நமது captain அவர்கள் பெண்கள் நாட்டின் கண்கள் என்ற திட்டத்தை ஆரம்பித்ததே இந்த SALEMத்தில் நடக்கும் கொடுமைகளை கண்டுதான். ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் அவர் பிறந்த நாளில் பிறக்கும் ஒவ்வொரு பெண் குழந்தைக்கும் பத்தாயிரம் ரூபாய் வைப்பு தொகையை போட்டு அவர்கள் வாழ்நாள் முழுவதும் நான் இருக்கிறேன் என் தாய் குலத்தை காப்பாற்ற என்று சொன்ன ஒரே தலைவர் நமது புரட்சி கலைஞர் அவர்கள் தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல SALEM என்றால் மாங்கனி நகரம் என்று சொல்வார்கள். இது மாங்கனி நகரமா இல்ல DMDKவின் நகரமா என்பதை மக்களாகிய நீங்களே சிந்தித்து பார்க்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு மாநாடு நடந்து கொண்டிருக்கும் இந்த வீராபுதூர் வெகு விரைவில் நமது கழகம் ஓமந்தூரார் தோட்டத்தில் அடியெடுத்து வைக்க போகும் நாளுக்கு அச்சாரமாக தான் இந்த மாநாடு இங்கு திகழ்ந்து கொண்டிருப்பது என்பதற்கு ஒரே உதாரணம் இந்த மாநாடு என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மாநாடு ஏற்பாடுகளை பார்ப்பதற்காக நான்கு நாட்களுக்கு முன்பாக நாங்கள் வந்திருந்தோம். அப்பொழுது அனைவரும் இங்கே பத்திரிகையாளர்கள் அனைவரும் இங்க கேட்டாங்க, captain அவர்களுக்கு நமது கழகத்தின் சார்பாக ஹெலிகாப்டர்ல captain சென்னையிலிருந்து SALEM வரைக்கும் வரணும் சொல்லி நமது மூன்று மாவட்ட செயலாளர்களும் அனைத்து கழக தொண்டர்களும் விரும்பினாங்க. ஆனா captain என்னைக்குமே மக்களோட மக்களாக இருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு தூய தலைவர்.
இன்னைக்கு ஹெலிகாப்டர்ல வந்தா தமிழகம் முழுவதும் இரவு பகல் பாராமல் உங்கள் வியர்வையை சிந்தி, ரத்தமான உங்கள் வியர்வையை சிந்தி இன்னைக்கு தமிழகமே திருவிழா கோலம் கூடாலே ஒரு மாபெரும் ஒரு அமைப்பை உருவாக்கி இருக்கிறீங்களே. என்ன கட் அவுட், என்ன கொடிகள், என்ன பேனர்கள். நான் வேண்டும் என்றால் சவால் விடுகிறேன், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை தவிர வேற எந்த கட்சியினாலாவது இன்னைக்கு இது போல சகாப்தம் செய்ய முடியுமா? நிச்சயமாக முடியவே முடியாது. இன்றைக்கு காசு கொடுத்து பணம் கொடுத்து சாப்பாடு கொடுத்தாலும் இந்த அளவுக்கு கூட்டத்தை ஒரு உண்மையான தொண்டர்களை தேமுதிகவை தவிர எந்த கட்சியினாலும் நிச்சயமாக கொண்டு வர முடியாது. அது தேமுதிகவால மட்டும்தான் முடியும். இந்த கூட்டத்தை முறியடிக்க ஒரு சக்தி வருமா சொல்லுங்க? இந்த கூட்டத்தை முறியடிக்க ஒரு சக்தி வர வேண்டும் என்றால் அதுவும் தேமுதிகவாக தான் மட்டுமாக இருக்கவே முடியாது, தவிர வேற எந்த சக்தியினாலையும் நிச்சயமாக இருக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் captain ஐ திருமணம் பண்ணி இருபது ஆண்டு காலங்கள் ஆகிறது. ஒவ்வொரு பத்திரிகையாளரும் கேட்பாங்க, captain ஐ கல்யாணம் செஞ்சுக்கிட்டதுனால எதை நீங்க பெரிய பாக்கியமா நினைக்கிறீங்க என்று. என் மனம் உளம் என் மனம் திறந்து உங்க முன்னாடி சொல்றேன், காசு பணம் எங்களுக்கு முக்கியம் இல்ல, லட்சக்கணக்கான தொண்டர்களின் அன்பு நெஞ்சங்களை captain அவர்கள் பெற்றிருக்கிறார்களே, இதுதான் எங்கள் வாழ்வில் நாங்கள் கிடைச்ச மிகப்பெரிய பாக்கியம். உங்கள் பொற்பாதங்களை தொட்டு நான் வணங்குகிறேன். இந்த அன்பு நெஞ்சங்களுக்கு ஈடு இணை இந்த தமிழகத்தில் வேறு எதுவுமே இல்லை என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு நான் தெரிவித்துக் கொள்கிறேன் தொண்டர்களே. அதே போல நமது கழகத்தின் சரித்திரத்தை கொஞ்சம் திருப்பி பாருங்கள். சாதாரண ஒரு ரசிகர் மன்றமாக ஆரம்பித்து இன்றைக்கு தமிழகத்தின் முதலாவதான கட்சியாக இன்னைக்கு நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் மாறி இருக்கிறது என்றால் இந்த வெற்றிக்கும் சாதனைக்கும் பொறுப்பானவர்கள் தொண்டர்களாகிய நீங்கள் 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 மட்டுமே என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு சட்டமன்ற தேர்தல், பதினோரு இடைத்தேர்தல், பாராளுமன்ற தேர்தல் என எத்தனையோ தேர்தல்களை சந்தித்து, எத்தனையோ மாநாடுகளை சந்தித்து இன்றைக்கு இந்த இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு நமது கழகம் வெற்றி நடை போட்டுக் கொண்டிருக்கிறது. captain அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச போது சொன்னாங்க எழுபத்தி ஓராவது கட்சி என்று. இன்னைக்கு அந்த எழுபது கட்சிகளையும் புறம் தள்ளி முதலாவது கட்சியாக இன்றைக்கு நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் விளங்குகிறது என்றால் அதன் வெற்றிக்கு முழு காரணம் எங்கள் தொண்டர்களாகிய நீங்கள் மட்டும்தான் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல இது என்ன அதிர்ஷ்டத்தினால வந்ததா கட்சிக்கு, இல்ல தெய்வ அனுகிரகத்தினால வந்ததானா? அதுவும் இருக்கலாம். ஒரு காத்தடிச்சா கீழே கிடக்கிற காகிதம் பறக்கும், அது அதிர்ஷ்டத்தினால நடக்குது. ஆனா ஒரு பட்டம் உயர உயர பறக்க வேண்டும் என்றால் முயற்சி வேண்டும். அந்த முயற்சி இன்னைக்கு தேமுதிகவின் மூலம் நீங்கள் நிரூபித்து இன்றைக்கு பட்டொளி வீசி பறக்கும் நமது கொடி இன்னைக்கு வானளவு உயர்ந்திருக்கிறது நமது கட்சி என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல தமிழக அரசியலை சற்று உற்று நோக்குங்கள், பின்புறம் பாருங்கள். பிரிட்டிஷ் காலத்திலிருந்து நாம விடுதலை பெற்றோம். விடுதலை வாங்கிய பிறகு நீதி கட்சி என்று பெரியார் அவர்கள் ஒரு கட்சி ஆரம்பித்தார். அவர் ஜாதி மத ஒளி ஒழித்தாரு. அதற்கு பிறகு திராவிட கட்சிகள் வந்தன, அதிலிருந்து தான் பல கட்சிகள் வந்தன. ஆனால் இன்றைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் யாருடைய கட்சியில இருந்து பிரிந்து வராமல் வெறும் மக்களின் பலத்தையும் தெய்வ பலத்தையும் நம்பி இன்றைக்கு தனியாக களம் கண்டு ஒரு மாபெரும் சகாப்தத்தை இன்னைக்கு தேசிய முற்போக்கு திராவிட கழகம் படைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் மக்களே, நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஒரு காமராஜர் ஆட்சி செய்த இந்த தமிழகம், ஒரு பெரியார் ஆட்சி செய்த இந்த தமிழகம், ஒரு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி செய்த தமிழகம் இன்றைக்கு சுயநலவாதிகள் கையில சிக்கிக் கொண்டு, அராஜகவாதிகள் கையில சிக்கிக் கொண்டு சின்ன பின்னமாய் போயிருக்கிறது. நம் தமிழகம் இதே போல செல்ல நாம் எல்லாம் வழிவகுக்கலாமா? சிந்தித்து பாருங்கள் மக்களே. மாநாட்டின் நமது நோக்கம் என்ன? லஞ்சம் ஊழலை ஒழித்து அநியாய அராஜக ஆட்சியை அகற்றி தமிழகத்தில் மீண்டும் ஒரு ஒளிமயமான எதிர்காலத்தை அமைத்து நமது தமிழகத்தை இருண்ட பாதையில் இருந்து ஒளிமயமான பாதைக்கு கொண்டு வந்து அடிமைப்பட்டு இருக்கும் நமது மக்களின் உரிமைகளை மீட்டு மனித உரிமையை நிலைநாட்ட இந்த தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இந்த இரண்டாயிரத்தி ஒன்றில் ஒரு சகாப்தம் படைக்க, சரித்திரம் படைக்க மக்களாகிய நீங்கள் அனைவரும் ஒன்று திரண்டு ஒரு மாபெரும் வெற்றியை தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். சட்டம் ஒழுங்கு பிரச்சனையை பற்றி கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். இதே வீராசாமி புதூர் பக்கத்துலதான் ஒரு ஒரு கொலை நடந்தது. Salem த்தில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே அது நன்றாக தெரியும். என்ன அது? எக்ஸ் போலீஸ் ஆபீசர் குப்புராஜ் குடும்பத்தை சேர்ந்த ஆறு பேரை கொலை செய்த கொடும்பாவிகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த பூமியில். நான் முதல் முதல் இங்க வந்தப்ப சொன்னாங்க, இந்த இடத்துல மாநாடு நடத்த வெறும் தேமுதிகவால மட்டும்தான் முடியும். ஏன்னா அந்த அளவு அராஜகவாதிகள் இங்க இருக்கிறாங்க. ஆனால் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் ஒன்றினால் மட்டும்தான் இவ்வளவு பெரிய கூட்டத்தை கூட்டி இந்த இடத்துல ஒரு மாநாடை நடத்த முடியும் என்று அத்தனை பேருமே சொன்னாங்க. நானும் சொல்றேன், எந்த ஒரு சவாலையும் என்றைக்கும் துணிந்து ஏற்பதுதான் நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம். நமது கழகம் என்றைக்கும் சாதனைகளை புரிந்து மக்களுக்கான ஆட்சியை என்றைக்கும் தரும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். விலைவாசி உயர்வை சிந்தித்து பாருங்கள். அதே போல விவசாய பிரச்சனையை சிந்திச்சு பாருங்க. ஒரு தாய்க்கு தான் தெரியும் கருவுற்ற காலத்தில் இருந்து குழந்தையை பெற்றெடுக்கும் வரை எத்தனை இன்னல்களை ஒரு தாய் சந்திக்கிறாங்கன்னு. அது மாதிரிதான் விவசாயிகளும் விதை விதைச்சதுல இருந்து அறுவடை காலம் வரை எந்த அளவு பாது பார்த்து வளர்க்கிறாங்க. ஆனா மழை வெள்ளத்தில் இன்னைக்கு விவசாயம் அழியும் நேரத்தில் இந்த அரசாங்கம் அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யாமல் அவர்களை நிர்கதியில் ஆக்க ஆளாக்கி இருக்கிறார்களே. விவசாய பெருமக்களே, நன்றாக சிந்தித்து இந்த ஆளும் அராஜக ஆட்சிக்கு நீங்கள் அனைவரும் ஒரு சவுக்கடி கொடுக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்கள் எல்லோருக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கரண்ட் பிரச்சனை எடுத்துக்கங்க, வெள்ள நிவாரண பிரச்சனை எடுத்துக்கங்க, பல விதமா இருக்கு. அதே போல நீங்க சிந்திச்சு பாருங்க, நமது தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அனைவருக்கும் ஒரு முன்னணி முன்னணியா இருக்கணும். எல்லா விஷயத்திலையும் முன் உதாரணமா நீங்க இருக்கணும். பொதுவா சிந்திச்சு பாருங்க, மாநாடு நடந்தா வியாபாரிகள் கிட்ட, மில் அதிபர்கள் கிட்ட போய் வசூல் பண்ணுவாங்க, கட்டணம் கொடுங்க, எங்களுக்கு டொனேஷன் கொடுங்கன்னு. இத்தனை லட்சம் தொண்டர்கள் இங்க திரண்டு இருக்காங்களே, யாராவது ஒருத்தர் போய் யார்கிட்டயாவது கை நீட்டி எங்களுக்கு கொடுங்கள் காசு என்று கேட்டிருப்பார்களா? சிந்தித்து பாருங்கள் மக்களே. இதெல்லாம் இந்த சரித்திரம் நமது கழகத்திற்கு மட்டும் தான் நடக்கும். அதே போல சொல்ற, இங்க கரண்ட் வெறும் ஜெனரேட்டர் போட்டு, ஏன்னா இந்த ஆளுங்கட்சியை பத்தி captain உக்கு நல்லா தெரியும், கரண்ட் கட் பண்ணுவாங்க என்று. அத்தனை விளக்குகளும் இன்னைக்கு நம்ம சொந்த செலவுல இன்னைக்கு ஜெனரேட்டர் மூலமா தான் இன்னைக்கு நம்ம இங்க பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா மத்த மாநாடெல்லாம் கொக்கி போட்டு கரண்ட் எடுத்து இன்னைக்கு கரண்ட் கட் பிரச்சனையில இன்னைக்கு அத்தனை அராஜகத்தையும் செய்வாங்க ஆளுங்கட்சியில இருந்து. ஆனா நம்ம கட்சி என்னைக்கும் எல்லா விதமான முன்னுதாரணத்துக்கும் சிறந்தது. அதே போல மணல் கொள்ளையை எடுத்துக்கங்க, பகல் கொள்ளையை விட ஒரு கேவலமான ஒரு மணல் கொள்ளை இன்னைக்கு தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு. மந்திரிகளின் ஆட்சியை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். ஒரு ஒரு மாவட்டத்திற்கும் ஒரு மன்னர்கள் என்று நினைப்பில் ஒவ்வொரு மந்திரியும் அராஜக ஆட்சியை இங்கு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மக்களே, நீங்கள் அவர்களுக்கு சரியான பாடத்தை புகட்ட வேண்டும்.